வணக்கம். இந்த அக்டோபர் மாதம் சிம்மம், கன்னி, துலாம் மற்றும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது வாணி ஆஸ்ட்ரோநலம் சேனல். உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது வாணி. ராசி பலன் மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு, சிம்ம ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கும் காரணத்தினால ஏதேனும் ஒரு வகையில பொருளாதார சேர்க்கை என்பது தொடர்ச்சியா வந்து கொண்டுதான் இருக்கும். உங்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் தான் இருக்கும். இருந்தாலும் ராசியில சூரியன், புதன், கேது ஆகியவர்கள் இருப்பதனால சில புதிய முடிவுகள் எடுப்பதுல குழப்பம் இருக்கும். பொருளாதார நிலையில அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். அதற்கான பாதையை சிந்திப்பதுல சற்று தடுமாற்றமும் இருக்கும். இந்த மாதத்தின் முதன் பாதியில செலவுகள் அதிகரிப்பது போல இருந்தாலும் வருமானமும் சிறப்பா இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. புத்திசாலித்தனமா முடிவெடுத்து திறம்பட செயல்படுவீங்க. மாணவ மாணவியர்கள் கல்வியில கூடுதல் முன்னேற்றம் அடைவீங்க. பெண்கள் வேலை பார்க்கும் இடத்துல சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளிடம் நிதானமா நடந்து கொள்வதுதான் நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தையெல்லாம் சிறப்பான முறையில வெற்றி அடையும். காதல் திருமணங்கள்லாம் கை கூடும் வாய்ப்பு இருக்கு. காதல் வரவும் வாய்ப்பு இருக்கு இந்த மாதம். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் அனுசரணையா நடந்துப்பீங்க. குடும்பத்துல அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் இல்லை. உடல் ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்கும் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாதீங்க. மூச்சு பயிற்சி மற்றும் யோகா போன்ற உடல் இயக்க செயல்பாடுகளில் ஈடுபடும் போது கூடுதல் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்துல உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு வேலை தொடர்பான பயணங்கள்லாம் ஏற்படும். இந்த மாதம் நீண்ட தூர பயணமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு அலைச்சல் அதிகரிச்சாலும் தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபமும் அதிகரிக்கும். சட்டவிரோதமான காரியங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. வியாபார போட்டிகளும் சற்று அதிகமாக காணப்படுது. வியாபாரத்துல உங்களுடைய காம்படிஷன் அதிகமா இருக்கும். இருப்பினும் விடாமுயற்சி மூலம் சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றி விடுவீங்க. இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாக மாதமாகவே இருக்கு உங்களுக்கு. ஆஞ்சநேய சுவாமிக்கு இருபத்தி ஒரு வெற்றிலை கொண்ட மாலை சாற்றி ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட சகல காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். நீங்க தொழில் தொடங்கும் போது இல்ல புதுசா எதையாவது செய்யும் போது ஆஞ்சநேயரை வழிபட்டு அந்த செயலை மேற்கொள்ளுங்க, கட்டாயம் வெற்றி நடக்கும். அடுத்து சந்திராஷ்டமம் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஆறு மற்றும் ஏழாம் தேதி அன்று சந்திராஷ்டமம் இருக்கு. சந்திராஷ்டம தினத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. புதிய முயற்சிகள் எதுவும் தொடர வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அமோகமான மாதமாகவே அமைந்திருக்கு.
அடுத்து கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எந்த மாதிரி பலன்களை கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு மாதத்தின் முதல் பாதி ஓரளவு மட்டுமே சாதகமாக இருக்கு. ஆனா பிற்பகுதி உங்களுக்கு மிக சாதகமாகவும் இருக்கு. மாத தொடக்கத்துல சூரியன், புதன் மற்றும் கேது பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதனால சில குடும்பங்கள்ல பொருளாதார சிக்கல்கள்லாம் வந்திருக்கும். ஆனா பிற்பகுதியில நிலைமை மேம்படும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் செலவுகள் ஆரம்பத்துல அதிகமாக தான் இருக்கும். ஆனா பிற்பகுதியில கட்டுப்பாட்டில் வரும். சகோதர சகோதரிகளிடமிருந்து உதவிகள்லாம் கிடைக்கும். அவங்களோட உறவுகள் வந்து நல்லபடியா இருக்கும். அவர்களோட நல்லுறவு காணப்படும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு மாதத்தின் முதல் பாதி இனிமையா இருக்கும். காதல் தருணங்கள் நிறைந்திருக்கும். ஆனா பிற்பகுதியில கருத்து வேறுபாடுகள் மற்றும் சிக்கல்கள்லாம் தோன்ற வாய்ப்பு இருக்கு. காதல் உறவுகள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். தொழில் ரீதியான நண்பர்களிடம் கவனமா இருங்க. கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம். கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது நீங்க கொஞ்சம் கவனமா பேசுங்க. சகோதரர்களின் ஆதரவு உங்களுக்கு இந்த மாதம் முழுமையா கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய மாதமா இருக்கு இந்த மாதம். கண் பிரச்சனை, இல்ல தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அலர்ஜி, தொற்று, கிருமிகளால பாதிப்பு போன்றவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே சுகாதாரத்தை கடைபிடிச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கு உழைப்பின் பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவும் இருக்கும். இருந்தாலும் கூடுதல் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. வியாபாரம் செய்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கணும். செவ்வாய் சனி பார்வை இருக்கும் காரணத்தினால நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளுடன் சில கருத்து வேறுபாடுகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். கடின உழைப்பு வெற்றியை தரும். விட்டு கொடுத்து செல்வதுதான் இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. பிரம்ம முகூர்த்த வேளையில பெருமாளுக்கு வாசனை திராவியங்கள் மற்றும் துளசி மாலை சமர்ப்பித்து வழிபடுவது சிறப்பு. இது உங்க புத்தி கூர்மையையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். தொழில்ல நல்ல அபிவிருத்தியும் ஆகியவற்றையும் ஏற்படும். இந்த மாதம் அக்டோபர் எட்டு மற்றும் அக்டோபர் ஒன்பது சந்திராஷ்டம தினம் உங்களுக்கு. சந்திராஷ்டமம் தினத்தன்று மட்டும் கூடுதல் கவனத்தோட இருந்துக்கோங்க. புதிய முயற்சிகள் எதுவும் தொடங்க வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் நல்லதாகவும் பிப்டி பர்சன்ட் கொஞ்சம் உடல் நிலையில பாதிப்பு ஏற்படுத்தும் மாதமாகவே இந்த மாதம் அமைந்திருக்கு. அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் கிரகங்கள் என்ன பலன்களை தர இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதம் வருமானம் அதிகரிக்கும் உங்களுக்கு. இருந்தாலும் செலவுகளும் அதற்கு ஏற்றாற் போல இருக்கும். எட்டனா செலவு பத்தனான்னு போயிட்டு இருக்கும். வீட்டில் பெற்றோர்களின் உடல் நலத்துல அதிக கவனம் செலுத்துவது நல்லது. உடல்நிலையை அடிக்கடி பரிசோதித்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில சற்று கவனக்குறைவுகள் ஏற்படலாம். கொஞ்சம் படிப்புல கூடுதல் கவனத்துடன் படிக்க முயற்சி பண்ணுங்க. அதனால சில சவாலான சூழ்நிலைகளையும் சந்திக்க ஏற்படும். ஏன்னா போட்டித் தேர்வுகள்ல நீங்க கொஞ்சம் அலட்சியமா இருந்துடக்கூடாது. அலட்சியமா இருந்துட்டீங்கன்னா பின்விளைவுகளை ஏற்படுத்தும். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு குரு பார்வை இருக்கும் காரணத்தினால அனைத்து சவால்களையும் திறம்பட சமாளித்து வெற்றி பெறுவீங்க. இறுதியில இந்த மாதத்தின் முற்பகுதி உங்களுக்கு மிக நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்க கனவுகள்லாம் இந்த மாதத்துல பலிக்கும்.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொடக்கத்துல கணவன் மனைவிக்கு சில சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும். கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஒற்றுமையாவே இருப்பீங்க. குடும்பத்தில் பெற்றோர்களுடனும் மற்ற உறவினர்களுடனும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஆரோக்கியத்துல சராசரியான சூழ்நிலை தான் இருக்கும். உடல் நலத்திலும் பெற்றோர் உடல் நலத்திலும் கூடுதல் கவனம் வேணும். உங்க உடல் நலத்திலையும் கவனம் வேண்டும். உங்கள் பெற்றோரோட உடல் நலத்திலையும் கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இருக்கும் இந்த மாதம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு பணியிடத்துல சிறப்பான சூழ்நிலைகளே அமையும். மேலதிகாரிகளிடமிருந்து கவனமா இருங்க. நேர்மையாகவும் ஒருமித்த கருத்துடன் செயல்படுவது நல்லது. சில நேரங்கள்ல கவனக்குறைவினால சில சிக்கல்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நிதானம் மற்றும் கவனம் உங்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் தேவை. வெளிநாடு செல்வது தொடர்பான புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். தினமும் இரண்டு ஏழைகளுக்கு வஸ்திரஸ்தானம் செய்து முருகப்பெருமானுக்கு உங்கள் பெயர்ல அர்ச்சனை செய்து வழிபட்டால் சகல விதமான வெற்றிகளும் கிடைக்கும். அக்டோபர் பத்து மற்றும் பதினோராம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் தினத்தன்று மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருங்க. புதிய முயற்சிகள் எதுவும் தொடங்க வேண்டாம். எதிலும் அமைதியா இருந்துருங்க. வாக்குவாதங்கள்ல எதுவும் ஏற்படாம பாத்துக்கோங்க. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அறுபது சதவீதம் நற்பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எந்த மாதிரி பலன்களை கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாகவே அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி பன்னெ பனிரெண்டில் மறைந்திருந்தாலும் கூட குரு பார்வை பெற்று சுக்கிரன் வீட்டில் அமைந்திருக்கு. இது மறைமுக நன்மைகளை நிறைய ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. பத்தாம் இடத்துல கேதுவும் சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறதுனால தொழில் மற்றும் பொது வாழ்க்கையில சிறு கவனம் தேவைப்படும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சார்ந்த முயற்சிகளுக்கு முயற்சிக்கும் நபர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சொத்து விற்பனை தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள்ல மட்டும் ஈடுபடாம இருங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு எதுலயும் போய் மாட்டிக்காதீங்க. மாணவர்கள் படிப்பிற்காக வெளியூர் செல்லும் திட்டங்கள் இருந்தா இந்த காலகட்டம் வெற்றி வாய்ப்புகளை அதிகப்படுத்தி தரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அன்பான உறவுகளிடையே மேலும் அன்பு அதிகரிக்க கூடிய காலகட்டமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஆரம்பத்துல சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பிற்பகுதியில உங்களுக்கு நல்ல புரிதலுடன் நெருக்கத்துடன் திருமண வாழ்க்கையானது அன்பும் ஒற்றுமையும் கலந்து இனிமையா இனிமையான தருணங்களா மாறும். உங்க கணவரோ அல்லது மனைவியோ உத்தியோகத்துல இருக்கும் பட்சத்துல தொழில சிறப்பான முன்னேற்றத்தை காண்பீங்க.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சற்று ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக தான் இருக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு. வாகனங்கள்ல செல்லும் போது கூடுதல் கவனத்துடன் செல்லுங்க. அவசரமா வேகமா செல்லாதீங்க. நிதானத்துடன் வாகனத்தை கையாளுங்க. ஏதேனும் நோய் இருந்து நீண்ட நாட்களாக மருத்துவம் பார்த்து வருபவர்கள் மருத்துவரின் ஆலோசனை சரியாக கடைபிடிக்க வேண்டும். ஆல்ரெடி சுகர் அந்த மாதிரி மாத்திரை எடுத்துக்கிறீங்க, பிபி சுகருன்னு மாத்திரை எடுத்துக்கிறீங்கன்னா அதை நிறுத்தாம கண்டினியூவா எடுத்துக்கோங்க. டாக்டரை பார்த்து கரெக்டான மாத்திரைகளை எடுத்துக்கோங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்க புத்திசாலித்தனம் மற்றும் திறமையை நிரூபிப்பீங்க. அதற்கு உண்டான முன்னேற்றம் இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில மட்டும் கொஞ்சம் சிறு சிறு கவனக்குறைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே கூடுதல் கண்காணிப்பு உங்களுக்கு தேவைப்படும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி ஏழு அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் சிக்கல்கள் அனைத்துமே தீர்ந்திடும். இந்த அக்டோபர் பன்னிரெண்டு, பதிமூணு மற்றும் பதினாலாம் தேதி அன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். சந்திராஷ்டம தினத்தன்று மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருந்துக்கோங்க. வேற எதுவும் புதிய முயற்சிகள்லாம் இறங்காதீங்க. வாக்குவாதங்களை செய்வதை தவிர்த்துக்கோங்க அந்த தினத்துங்கள்ல. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவே அமைஞ்சிருக்கு. மேலும் இது போல ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பலன்கள் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.